வணக்கம். இலங்கையின் ஆய்வுச் செய்திகளுக்காக நான் ஹரிணி. இலங்கையில் அடுத்த மாதம் நடக்கவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் அடுத்து வரும் மூன்று நாட்கள் முக்கியமானவை என்று யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் Ramanathan Archchuna குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் சுயேட்சை குழு உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் போட்டியிட தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் பல இடங்களில் நிராகரிக்கப்பட்டன. காரணம், பிறப்புச் சான்றிதழின் அசல் பிரதி விண்ணப்பத்துடன் இணைக்கப்படாமல் உறுதி செய்யப்பட்ட பிரதி இணைக்கப்பட்டது என்று தேர்தல் ஆணைக்குழுவால் கூறப்பட்டது. இது தொடர்பாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் கடந்த வெள்ளிக்கிழமை தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பில் பிறப்புச் சான்றிதழின் உறுதி செய்யப்பட்ட பிரதியை ஏற்றுக்கொள்ளலாம் என்று கூறப்பட்டிருந்தது. அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவின் சுயேட்சை குழுவின் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதன் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவின் சுயேட்சை குழு ஐந்து இடங்களில் போட்டியிட முடியும். ஆனால் நீதிமன்ற தீர்ப்பை தேர்தல் ஆணைக்குழு நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அது பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் Ramanathan Archchuna கூறிய போது, சில உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுபவர்களினது நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களின் பிறப்பு சான்றிதழின் உறுதி செய்யப்பட்ட பிரதியை சமர்ப்பித்தவர்களின் வேட்பு மனுக்களை அங்கீகரிக்க வேண்டும் என மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. ஆனால் தேர்தல் ஆணைக்குழு அதை நடைமுறைப்படுத்த விரும்பவில்லை. காரணம், அவர்கள் வாக்குச்சீட்டுகளை அச்சடித்து தேர்தல் மையங்களுக்கு அனுப்பிவிட்டார்கள். இலங்கையில் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு இந்த வாரம் முழுவதும் நீதிமன்றம் விடுமுறையில் இருப்பதால் முக்கிய சில வழக்குகள் மட்டும் எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். இன்று தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு விடுமுறை, வெள்ளிக்கிழமை பெரிய வெள்ளி தினத்தை முன்னிட்டு விடுமுறை, இடையே செவ்வாய், புதன், வியாழன் என்று மூன்று தினங்கள், அதாவது எழுபத்தி இரண்டு மணி நேரம் உள்ளது. அதில் நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களின் பிறப்பு சான்றிதழின் உறுதி செய்யப்பட்ட பிரதியை சமர்ப்பித்தவர்களின் வேட்பு மனுக்களை அங்கீகரிக்க வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழுவுக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரி மீண்டும் வழக்கு தொடர முடியும். அதற்கான விசாரணை மற்றும் நீதிமன்ற தீர்ப்பு இருபத்தி ஓராம் திகதி வெளியாகும். அதே நேரத்தில் இருபத்தி ஓராம் திகதிக்கு பின்னர் எந்த வழக்கும் தாக்கல் செய்ய முடியாது. எனவே நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் சுயேட்சை குழு ஐந்து தொகுதிகளில் போட்டியிடுவது அடுத்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் எடுக்கப்படும் நடவடிக்கைகளில் தங்கியுள்ளது. அது பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் Ramanathan Archchuna கூறிய போது, மறுபடியும் சில வழக்குகளை நான் தாக்கல் செய்யவும் உள்ளேன். அதனுடன் எனது குரலை நாடாளுமன்றத்தில் ஒதுக்கியது தொடர்பான வழக்குகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
நாங்கள் அதை சட்ட ரீதியாக வெற்றி பெற்று காட்டுவோம் என்று கூறியுள்ளார். இருபத்தி ஓராம் திகதி இவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கப்பட்டு அதை தேர்தல் ஆணைக்குழுவும் நடைமுறைப்படுத்தினால் சாவகச்சேரி உட்பட ஐந்து இடங்களில் உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகள் தலைகீழாக மாறும். அது பற்றியும் கூறிய நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திய Ramanathan Archchuna, சாவகச்சேரியில் பிரதேச சபை மற்றும் நகர சபை, கிளிநொச்சி, வவுனியா மற்றும் இன்னொரு இடமாக ஒரு இடம் உள்ளது. இந்த ஐந்து இடத்திலும் நாங்கள் வென்று காட்டுவோம். ஐந்தாவதாக உள்ள இடத்தை நான் ஆறுதலாக கூறுவேன், காத்திருங்கள். ஐந்தாவது இடத்தின் பெயரை நான் இப்போது கூற மாட்டேன், முடிந்தால் ஊகித்துக் கொள்ளுங்கள் என்றும் கூறியுள்ளார். எங்களால் ஊகிக்க முடிகிறது, நீங்களும் ஊகித்துக் கொள்ளுங்கள். இந்த ஐந்து இடங்களிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திய ராமநாதன் அர்ஜுனாவின் சுயேட்சை குழு தமது வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வழக்கு தொடரவுள்ளது. அதற்கு அடுத்து வரும் எழுபத்தி ரெண்டு மணி நேரமே உள்ளது. மற்றொரு விஷயத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திய Ramanathan Archchuna கூறிய போது, தையிட்டி விகாரை தொடர்பான விடயத்தினை சட்ட ரீதியாக அணுகுவோம் என்று நான் கூறியிருந்தேன். இனிவரும் காலங்களில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சட்ட ரீதியாக செயற்படுவார் என நினைக்கின்றேன். அப்படி அவர் செய்தால் தையிட்டி விகாரை தொடர்பான விஷயத்தில் அவருடன் இணைந்து செயற்பட தயார் என்றும் கூறியுள்ளார். அவர் வெளியிட்ட முகநூல் பதிவு ஒன்றில் தமிழ் மக்களுக்காக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஸ்ரீதரன் ஆகியோருடனும் ஒன்றிணைந்து வடக்கை ஜேவிபியிடமிருந்து மீட்க தயார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அது பற்றிய மேலதிக தகவல்களை அவர் வெளியிடவில்லை. ஆனால் இது இலங்கையில் அடுத்த மாதம் நடக்கவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் வடக்கில் ஒரு திடீர் திருப்பம் என்றே கூற வேண்டும். அது மட்டுமல்லாமல் சாவகச்சேரியில் தேர்தல் பிரச்சாரத்திற்காக சென்றிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் Archchuna எம்பியை தவளை தன்வாயால் கெடும் என்பது போல அவர்களும் கெடுவார்கள் என்று கிண்டலாக கூறியிருந்தார். அதற்கு Archchuna எம்பி தமது பாணியில் பதில் கூறியுள்ளார். அவரது கூற்றுப்படி, சாவகச்சேரி என்னுடைய கோட்டை, என்னுடைய வீடு. நீங்கள் சாவகச்சேரியில் பிறந்திருந்தாலும் நீங்கள் அங்கு என்ன செய்துள்ளீர்கள் என்று கேட்டால் கேள்விக்குறிதான். நீங்கள் இலங்கை முழுவதும் வெல்லும் போதும் சாவகச்சேரி என்ற சின்ன புள்ளியில் Archchuna என்பவன் உங்களை எதிர்த்து நின்றான். உங்களை விட அதிக வாக்குகளை பெற்றான். அதனை மறக்காதீர்கள். நீங்கள் எனக்கு அரசியலில் எதிரி இல்லை. உங்களது தலைவர் Anura Kumara தான் எங்களை பார்த்து பயப்படுகின்றார். ஒரு தமிழனை பார்த்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினரும் பயப்படுகின்றனர். நீங்கள் நாடாளுமன்றத்திற்கு வருவதில்லை, வந்தால்தான் இந்த விடயங்கள் தெரியும். நான் பேச எழும்பும் போது ஒரு நாடாளுமன்றமே பயப்படுகிறது என்றால் நீங்கள் பெருமை கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் பிறந்தது சாவகச்சேரி, நான் புகுந்த இடம் சாவகச்சேரி. உங்களுக்கு சில விடயங்களை கூற முடியாது, ஏனென்றால் உங்களுக்கு சில விடயம் விளங்காது.
நாங்கள் அதனை எதிர்பார்க்கவும் முடியாது. நாங்கள் யாரிடம் எதிர்பார்க்க முடியும் என்றால் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் மற்றும் பவானந்தராஜா ஐயாவிடம் எதிர்பார்க்கலாம். அத்துடன் ரஜீவன் அவர்களிடம் நாங்கள் நேரடியாக கதைக்க முடியும் என்றும் கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் மக்களுடன் பூநகரியில் மக்கள் சந்திப்பொன்றில் Archchuna எம்பி ஈடுபட்டுள்ளார். அந்த சந்திப்பில் தான் வெற்றி பெற்றால் மக்களுக்கு என்ன செய்வேன் என்பதை தெளிவுபடுத்தியுள்ளார். அத்துடன் மக்கள் கேட்ட கேள்விகளுக்கு பொறுமையாக இருந்து பதில்களினை வழங்கியுள்ளார். அது மட்டுமல்லாமல் மக்கள் தங்கள் முழு ஆதரவினையும் Archchuna எம்பிக்கு தருவதாக கூறியுள்ளனர். அத்துடன் உங்களை தவிர எங்களுக்கு யார் மீதும் நம்பிக்கை இல்லை. எல்லா அரசியல்வாதிகளின் போலி வாக்குறுதிகளை நம்பி நாங்கள் ஏமாந்து விட்டோம். உங்களைத்தான் முழுமையாக நம்புகின்றோம். காய்கின்ற மரத்திற்கு தான் கல்லெறிய முடியும், காய்க்காத மரத்திற்கு கல்லெறிந்து பிரயோசனம் இல்லை என்று கூறியுள்ளனர். அதனோடு நான் வெற்றி பெற்றாலும் மக்களுடன் எல்லா பிரச்சனைகளையும் நிற்பேன் என Archchuna எம்பி கூறியுள்ளார். மக்களுக்காக ஒதுக்கப்படுகின்ற பணத்தை மக்களுக்கு முழுமையாக செலவழிப்பேன் என்றும் கூறியுள்ளார். வடக்கு கிழக்கு என்பது தமிழர் தாயகம். சிங்கள மக்கள் வர முன்பு பஞ்ச ஈஸ்வரங்கள் வைத்து வழிபட்ட இனம் தமிழர் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களின் அரசியல் உரிமையை சரியாக கொண்டு போக முடியாத விஜித ஹேரத்தான் கடைசியாக நடந்த ஜெனீவா கூட்டத்தொடரில் சென்று தமிழ் மக்கள் எமக்கு மூன்று ஆசனங்களை வழங்கியுள்ளனர். இங்கு இனப்படுகொலை நடக்கவில்லை, ஏன் சர்வதேச விசாரணைக்கு உடன்படவில்லை, படலந்த படுகொலைக்கு நீதி வேண்டும் என்கிறது தேசிய மக்கள் சக்தி. ரணில் விக்ரமசிங்க தான் மக்கள் விடுதலை முன்னணியை படுகொலை செய்ததாக தெரிவித்து அறிக்கையை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வந்துள்ளார். ஆனால் கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் அறிக்கை கிடப்பில் போடப்பட்டுள்ளது. பாண்டா செல்வா ஒப்பந்தம் தூக்கி எறியப்படுவார்கள். பிரபா ரணில் ஒப்பந்தத்தை நிராகரிப்பார்கள். இலங்கை இந்திய ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தம், அதை ஒன்றும் செய்ய முடியாது என்று இந்தியாவுக்கு பயந்து பார்த்து கொண்டு இருப்பார்கள் என தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி அலுவலகமான அறிவகத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தலைமையில் இன்று தமிழின சித்திரை புத்தாண்டு கொண்டாடப்பட்டது. இதன்போது கட்சியின் செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஸ்ரீதரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். அத்துடன் ஒவ்வொரு முறையும் தன்னுடைய கலாச்சாரம், இனம், பண்பாடு, அடையாளம், வீரம், பொருளாதாரம், இருப்பு, கலாச்சாரம் தொடர்பாக ஒவ்வொரு கலாச்சாரத்தை கொண்டுள்ளன. அந்த வகையில் தமிழ் தேசிய இனத்தின் ஒரு அடையாளம் இந்த தமிழ் சித்திரை புத்தாண்டு. தமிழ் தேசிய இனத்தின் அடுத்த நகர்வு அரசியல் இருப்பு, தங்களே தங்களை ஆளக்கூடிய அரசியல் பயணம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். எமது கரங்களை இறுக பற்றி இலக்கு நோக்கி பயணிப்போம் என குறிப்பிட்டுள்ளார். மறுபக்கத்தில் தமிழ் மக்கள் தமிழரசு கட்சிக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் வடமராட்சி கிளை அலுவலகத்தில் இன்று கட்சியின் ஆதரவாளர்களுக்கு கைவிசேடம் வழங்கி வைக்கும் நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண தமிழர்களின் ஆதரவு கூட தமிழ் கட்சிகளுக்கு கிடையாது. தேசிய மக்கள் சக்திக்குத்தான் அந்த ஆணை கொடுக்கப்பட்டிருக்கிறது என அரசாங்கம் சொல்ல கவலைப்படுகின்றது. இது ஒரு தவறான பிம்பம். எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் தமிழரசு கட்சிக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும். அப்படியானால் தமிழரசு கட்சி மட்டும்தான் தமிழர்களா? அது உண்மையாக இருந்தால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இதே சுமந்திரனை தமிழ் மக்கள் ஏன் நிராகரித்தார்கள்?